ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைசித்தன் திருவடிகள் போற்றி. ஐயனே, என்னுடைய மனைவியின் வீட்டார் 96 நாட்கள் கழித்து சிவசபை நோக்கி வருவதற்கு நீங்கள் பரிந்துரைத்தீர்கள். உங்களிடம் ஒரு வார்த்தை கேட்டுக்கொண்டு வரலாம் என்று கூறினீர்கள். அதனை கேட்க நாங்கள் முயற்சித்தோம். இப்போது உங்களிடம் நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம் உங்களது ஆணைக்காக.
அது உங்கள் மாமனார் வந்து இறந்து என்ன அந்த நாள் 94 நாள் கழித்து இங்கே வர சொன்னது.
ஆமாங்க ஐயா.
இவங்க சொன்ன ஆகமத்தை வந்து நிறைவேற்றிட்டாங்க சபையில். இவங்க வினை நிலையில் சூழாமல் இது இருக்கிறதுக்கு அந்த இல்லத்தில் உள்ள வினை நிலைகளை அகற்றுறதுக்கு அகத்திய பெருமான்கிட்ட வந்து இப்போ அதை கேட்கறதுக்கு அவங்க 96 நாள் கழித்து வர சொல்லியிருந்தது. இப்போ திருப்பியும் அகத்திய பெருமான்கிட்ட அனுமதி கேட்டு எப்போ வரலாம் அப்படிங்கிற அனுமதி கேட்க
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
மனைவி வீட்டு சார்பாக நீங்கள் கேட்க.
ஆமாங்க ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி பாவ சாப விமோசன நிலைகளை வேறறுக்கக்கூடிய கலியுக தேவசித்த சபை என்ற நாமம் துவங்கிய காலம் முதல் சபையோடு ஒன்றாக பயணித்த அற்புதமான ஜெயக்குமார் என்னும் சீனிவாசக பெருமாள் என்னும் மானிடனை மானிடனாக அல்லாது சித்தனாக அவனுக்குள் இருக்கும் ஆற்றல் அறிந்து ஒன்றாக பயணித்து அவனோடு பல்வேறு ஆண்டுகள் அனைத்து நிலைகளிலும் ஒன்றாக கலந்து அமர்ந்து வலம் வந்து அவனோடு ஜீவ ஏடுகளில் நற்பயணம், பொற்பயணம், பொன்னம்பல மகாசபை தவப்பயணங்கள் பல்வேறு ஆலய வளாகங்களிலும் சென்று ஆற்றிய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடனுடைய உறவாளனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம் உம்மை.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேறி வருகின்ற இச்சபைதனிலே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் நாமம் வழங்காத நாளில் ஆற்றலாய் சிவமகா வாலை சித்தன் என்னும் சித்தனுக்கு 11,000 யுகங்களாக தவம் இருந்த அற்புதமான தவ ஆற்றலுக்கு கிடைத்த அற்புத புதையலாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து சித்தனை வாழ்த்துகின்ற வாழ்த்து ஆசிகளே அத்துணை சித்தர் பெருமக்களும் தேவர் பெருமக்களும் வாழும் மகான்களும் இறை அனைத்து இறையாளர்களும் இறையாற்றல்களும் வாழ்த்து ஆசிகளை வழங்கி கொண்டிருந்த காலம் கடக்க கடக்க முதன் முதலாக தன்னுடைய திருமண நாளுக்குரிய அற்புதமான வினை அகற்றும் வினையாசிதனை பெற்ற முதல் சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட கட்டிட வளாகங்கள் எழாத நிலையிலும் ஆற்றலோடு அன்னபூரணி தாயார் அமர்ந்து அழகு பெற உணவு தயாரித்து வழங்குகின்ற அற்புத அக்கூடத்திலிருந்து முதல் முதலாக வினை ஆசிதனை பெற்ற சீடனாக இச்சபைக்கு வந்தமர்ந்த சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நாள் அவ்வுரை உரைத்த வாசி கிடைத்த அந்நாளிலிருந்து விரைவாக திருமண நாள் கண்டு ஏற்றமுடன் தன்னுடைய வாரிசு நிலையோடு தன்னுடைய தந்தையார் தன்னுடைய சகோதரி நிலையோடு சபை நாடி வந்து அமர்ந்து சபைதனை உயிர் மூச்சாய் எத்தளத்தில் அமர்ந்த பொழுதும் சபையின் நினைவாக வலம் வருகின்ற சீடனே தந்தையாரே உமது இல்லத்தார்கள் யாவருக்கும் வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன். அற்புதமாக அந்நாட்கள் கடந்து விட்டனவா? 96 நாட்கள் கடந்து விட்டனவா?
கடந்து விட்டன ஐயா.
அருள் நிறைகூர்ந்து சித்தனையும் அகத்தியனையும் ஐயனே என்று சரணாகதியோடு அழைத்த சீடனே அகமகிழ்கின்றோம் அவ்வார்த்தை கண்டு அகத்தியன் சீடனே. அடியேன் என்னும் அற்புத நிலை கொண்ட வார்த்தைக்கு நிகரான வார்த்தை அகத்தியன் இலக்கணத்தில் கூட இல்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு சரணாகதி நிலைதனை வடிவமாக தன்னுடைய உடல் பாங்கு வடிவமாக உரையின் வடிவமாக தன்னுடைய வார்த்தையின் வடிவமாக கொண்டிருக்கும் சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நல்நிலையாய் அவர்கள் வந்து நின்று சபைதனிலே ஆசி பெற எத்தடையும் இல்லை, அத்தடை களையப்பெற்று விட்டது. நீர் வழங்கிய ஆகம நிலைக்குள் சிவபெருமான் உள்ளிட்ட அற்புதமான கணங்கள் எல்லாம் சிவமகா வாலை சித்தனுக்குள் இருந்து ஆற்றுகின்ற சூட்சம ஆசிதனை பெற்றுவிட்டீர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். இந்நாளில் நீர் வழங்கிய ஆகம அத்தகைய நிலைகளிலிருந்து இந்நாளில் உம்முடைய முன்னோர் மூத்தோர்கள் எல்லாம் அத்தகைய கோமாதாவின் மேலிருந்து ஆசிகளை பெற்றுவிட்டார்கள் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம். வழங்கும் நிலை வழங்குகின்ற நிலைதனில் வணங்கி வாழ்த்தி வழங்குகின்ற நிலை இருக்கின்றது. சலன சந்தேக சஞ்சல நிலையில்லாது வழங்குகின்ற அற்புதமான நிலை அது. அதற்கு கிடைக்கின்ற பரிசு அதை காட்டிலும் பல கோடி மடங்கான ஆசி நிலைகள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அவ்வாசிதனை பெற்ற சீடனே உமது இல்லம் உமது குடி உமது சந்ததி உயர அகத்தியன் இகலோகத்தில் வாழ்த்துக்கள் கூறி அமர்கின்றோம். மற்ற வினா இருந்தால் தொடுக்கலாம்.
ஐயனே, ஒரு சிறு வினா என்னிடம் உள்ளது. நான் யாருக்கும் தீங்கிழைக்கூடாது என்று நினைக்கின்றேன். என்னுடைய வீட்டில் ஒரு 10 ஆண்டு பழமையான ஒரு வேப்ப மரம் உள்ளது. அதன் வேர் பக்கத்து வீட்டின் நீர்த்தொட்டி தோண்டும் போது அந்த வேர் அவர்களுக்கு தென்பட்டது. அந்த வேரினால் அவர்களது நீர் தொட்டி பாதிப்படையும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். எனக்கு இந்த மரத்தை வெட்டுவதற்கு எண்ணம் இல்லை. என்னுடைய போரும் நீர் போரும் அந்த இடத்தில் தான் உள்ளது. என்னால் அவர்களுக்கு துன்பம் வரக்கூடாது என்று நினைக்கின்றேன். அதற்கு ஐயனின் திருவாயிலிருந்து கருத்துக்களை நான் பெற விரும்புகிறேன்.
இதுகாரும் இதுவரை எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அப்படித்தானே?
அப்படித்தான் ஐயா.
பிரபஞ்சத்திற்காக உலகில் நல்நிலையாய் யாவரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்கின்ற ஆழ்ந்த அடிநிலை மனதோடு வளம் வருகின்ற மாந்தர்கள் உயர் மாந்தர்களாக கருதப்படுகின்றார்கள் பிரபஞ்சத்தை பொறுத்தவரை என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம். அவ்வாறு மற்ற நிலைக்கு தீங்கிழைக்கக்கூடிய நிலையிலிருந்து மாறுபட்டு உணர்கின்ற உணர்வுக்கு ஒரு பங்கம் வருகின்றதெனில் அத்தகைய உணர்வு ரீதியிலிருந்து ஆற்றுகின்ற எத்தகைய செயலும் தவறில்லை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்குரிய பங்கநிலை வருகின்றது என்கின்ற நிலை வருகின்ற பொழுது நீர் எத்தகைய தாவர நிலைதனை எங்கிருந்து அகற்றினாலும் அது பாவம் இல்லை என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு நிலை அகல்கின்ற பொழுது உமது உள்ளுக்குள் இருக்கும் சரணாகதி நிலையால் அது பல்வேறு தாவர விருட்சங்களாக வளம் வருகின்றது இயல்பிலும் சூட்சமத்திலும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அதனால் எக்குறையும் இல்லை. இடர் வருமெனில் அவ்விடம் விட்டு இடதனை நீக்குவதற்கும் எக்குறையும் இல்லை என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ரொம்ப ஓம் அகத்தீசாய நமக.